கால் வச்சிடாதீங்க. ஏன்னா சில சமயம் வரக்கூடிய ஆண்டு இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை, இந்த வருஷ கடைசிக்கு மேலே ரியல் எஸ்டேட்டில் போடலாமா அப்படின்ட்டு நிலம் சார்ந்த முதலீடுகள் போடலாம். ஆனால் நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர் சனி பார்க்குறாரு, ஸ்திரத்தன்மை நங்கூரம் பாய்ச்சுற மாதிரி இறக்குவார். அதாவது கடலில் நங்கூரம் பாய்ச்சுன்னா கப்பல் நிற்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் பதவிசாக தான் இருப்பீங்க, நேர்மையாக தான் இருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள் மிதுன ராசி நண்பர்களுக்காக. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில குரு இருக்கார். பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தலையில குரு உக்காந்துட்டாரு அதனால உனக்கு உடம்பு படுத்தும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இப்போ உடம்பு படுத்தாது, உங்களை வந்து அதிகமாக ஓட வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். இதில் சனி தான் இப்போ படுத்த போறார். ஏன் அப்படின்னா நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு. உங்களுக்கு வந்து சனியின் பாதிப்பு எப்படி இருக்கும்னா அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், செலவுகள் ஜாஸ்தி இருக்கும், வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஜாஸ்தி இருக்கும். சில இடத்துல நீங்கள் ஹோட்டலில் போய் தங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் உணவு ஒவ்வாமை காரணமாக வயிற்று உபாதைகள் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் குரு பார்வை ராசியிலேருந்து, அதனால உங்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு, திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேர், அதே சமயம் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம், காதல் வயப்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு ராசிக்குள்ள புதன் வரார். ராசிநாதன் புதன் ராசிக்குள்ள வராரு. கொஞ்சம் மனசுல தைரியம் ஜாஸ்தி ஆகும். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 15-20 நாள் மனசுல ஒரு பயம் இருந்திருக்கும். ஐயோ இந்த தப்பு பண்ணிட்டுமே, அந்த தப்பு பண்ணிட்டுமே. இப்போ எந்த தப்புக்கும் பயப்பட மாட்டீங்க. நான் பண்ணினது கரெக்டுங்கிற கான்ஃபிடென்ஸோடு செயல்படுவீங்க. உங்களின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு நட்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்களின் உதவியை கொண்டு புதிய தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆனால் அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏன்னா சில சமயம் வரக்கூடிய ஆண்டு இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை, இந்த வருஷ கடைசிக்கு மேலே உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்போன்னா 2026 மார்ச் மாதத்துக்கு மேலே நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண பற்றாக்குறை குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வரத்துக்கு இப்போ நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. அதாவது ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னா தை மாதம் பிறந்ததுன்னா அறுவடை பண்ணுவாங்க. ஆடி மாதம் விதை விதைச்சா தை மாதம் அறுவடை பண்ணலான்ட்டு ஒரு கணக்கு விவசாயத்தில் இருக்குது. இப்போ தான் வந்து 90 நாள் அரிசி 70 நாள் அரிசின்னு வந்துடுது. அதை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. அந்த காலத்துலலாம் ஆடி மாதம் பட்டம், ஆடி பட்டம் தேடி விதைத்தால் தை மாதம் அறுவடை பண்ணலான்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு தை மாதம் அறுவடை பண்ணோன்னா நீங்கள் ஆடி மாதம் விதைக்கணும். அது மாதிரி உங்களுக்கு அடுத்த வருஷம் மார்ச் மாதம் உங்களுக்கு நஷ்டம் வருதுன்னா அதுக்கு உண்டான முதலீடு இப்போ நீங்கள் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போவே அந்த முதலீட்டை கரெக்டாக பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் புதிய முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருந்ததுன்னா சாதகமான பலன். நீங்கள் வீட்டில் போடாமல் பிஸ்னஸில் போடுறேன். சில பேர் கேட்பாங்க, சார் நான் ரியல் எஸ்டேட்டில் போடலாமா அப்படின்ட்டு. நிலம் சார்ந்த முதலீடுகள் போடலாம். ஆனால் நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் நீங்கள் நிலத்தில் போட்டிங்கன்னா நிலத்தை வைக்க முடியாது. ஏன்னா 4ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. ஸ்திரத்தன்மை நங்கூரம் பாய்ச்சுற மாதிரி இறக்குவார். அதாவது கடலில் நங்கூரம் பாய்ச்சுன்னா கப்பல் நிற்கும். ஆனால் இப்போ நிலத்தில் வந்து உங்களுடைய நிலத்தில் சனி பகவான் நங்கூரம் பாய்ச்சினார்னா உங்கள் நிலம் உங்களை விட்டு வெளியில் போகாது. நீங்கள் வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட்டு ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க. ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளார அதை கைமாற்றி விட்டுடலாம், எல்லாம் அதை க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு வித்தரலாம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா உங்கள் கையை விட்டே போகாது, பண முடை ஏற்படும். இதில் பத்தாவதுக்கு குரு 2ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அது அக்டோபர் மாதம். அப்போவும் உங்களுக்கு முடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யும் முதலீடுகள் உங்களுக்கு வரக்கூடிய மாதங்களில் ஒரு 6 மாதம் கழித்து உங்களுக்கு பண இழப்பையோ பண தடுமாற்றத்தையோ ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதம் அவசரப்பட்டு நிலத்தில் முதலீடு பண்ணிடாதீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ராசிக்குள்ள புதன் வரதுனால 6ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு நீர் தட்டுப்பாடு பெருசாக இருக்காது. நீரினால் பாதிப்புகள் ஏற்படாது. அதனால விவசாய நண்பர்கள் வளர்ச்சி அடைவார்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பிஸ்னஸில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பண தேவைகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால அவசரப்பட்டு அதிகமாக முதலீடு பண்ணிடாதீங்க. என்ன தேவையோ அதை மட்டும் முதலீடு பண்ணுங்க. நான் ஸ்டாக் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டாக்ஸை வாங்கி வச்சீங்கன்னா அந்த ஸ்டாக் போகிறதுக்கு வாய்ப்பில்லை, தடுமாற்றம் ஏற்படும். அதுவும் குறிப்பாக இந்த ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் பண்ணுறவங்க, இந்த மளிகை கடை நடத்துகிறவங்க, இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி விற்கிறவங்க பதுக்கல் வேலையை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் தப்பி தவறி நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் பதவிசாக தான் இருப்பீங்க, நேர்மையாக தான் இருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எங்கேயாவது தப்பி தவறி ஏதாவது ஒரு பொருள் மேலே பணத்தை போட்டு அதை தேக்கி வைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா அதை எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் டிஸ்போஸ் பண்ண முடியுமோ டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இல்லாட்டி அதில் பணத்தேக்கம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கும் வெளிநாட்டு பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு வரும், சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கு உண்டான முஸ்தீப்புகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். முஸ்தீப்புகள்னா முன்னேற்பாடுகள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தூக்கத்தை கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 2 வருஷம் உங்களுக்கு தூக்கம் ரொம்ப இருக்காதுங்க. ஷார்ட் டியூரேஷன் ஸ்லீப், கம்மியான டியூரேஷன் தான். ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் தூங்குற மாதிரி இருக்கும், இல்லை 4 ஹவர்ஸ். உங்களுடைய டயர்ட்னஸ் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வேலைக்கு மறுபடியும் போகிற மாதிரி இருக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மாத கடைசியில் விரயஸ்தானத்துக்கு வராரு. அதனால் ரகசிய தொடர்புகளை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தப்பான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு வருது. ஏன்னா சனியின் பார்வையில் சுக்கிரன் வரார். களத்திரக்காரகன் சனியின் பார்வையில் வர்றதுனால தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக நீங்கள் 32 வயசு 33 வயசு தாண்டினவராக இருந்தால் கண்டிப்பாக சிக்கல் வருதுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடத்திற்கும் சனியின் பார்வை. அதாவது தப்பான நபர் இல்லாட்டி வயது முதிர்ந்த நபர் உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவார்கள். உங்ககிட்ட வலியை வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி வலியை வந்து பேசுகிறாங்கனாலே அந்த இடத்துல ஒரு ரெட் லைட் எரியணும், காஷனை அடிக்கணும். ஆஹா, இந்த இடம் ஜாகிரதையாக இருக்கணும், நம்ம விலகி இருக்கிறது நல்லது அப்படின்ட்டு. சில பேர்த்துக்கு வந்து உங்களை விட வயதில் குறைந்தவராக வந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது அவசியம். 4ஆம் வீட்டு அதிபதி புதன் 6ஆம் தேதி வரைக்கும் சனியின் பார்வையில் இருப்பார். அதுக்கப்புறம் ராசிக்குள்ள வர்றதுனால ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ஆனால் உங்கள் அம்மாவோடைய ஹெல்த் வந்து கொஞ்சம் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த விதமான பணச்சேதாரமோ இல்லை ஹாஸ்பிட்டல் செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வீண் விரயம். நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்கப் பண்ணிட்டு வரணும், அதுக்கு ஒரு 500 ரூபா செலவு பண்ணணும். அந்த மாதிரி செலவு தான் இருக்குமே தவிர மற்றபடி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன், ஆப்ரேஷன் செலவு அதெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால 6ஆம் தேதியிலேருந்து ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால 2ஆம் இடத்தை விட்டு வெளியில் போகிறதுனால நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. உங்களுடைய சுய கௌரவத்தை நிலைநிறுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா, வழக்குகள் இருந்ததுன்னா அந்த வழக்குகள் இப்பொழுது 6ஆம் தேதிக்கு மேலே வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. நீங்கள் போலீஸ் கேஸ் ஆனாலும் சரி, இல்லை லீகல் கேஸ் ஆனாலும் சரி, 6ஆம் தேதிக்கு மேலே அது வரைக்கும் இழுத்துட்டு போகிறது நல்லதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான பரிகாரம், அதாவது மிதுன ராசி நண்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு முருகனுடைய ஒரு மந்திரம், வேத மந்திரம் அது. அதை யூடியூப்ல நீங்கள் கேட்டு தெளிவடைந்து அதை உங்களால் சொல்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கே கூட கஷ்டம்தான். பெரிய பெரிய நல்லா படித்தவங்களுக்கே கூட அது கொஞ்சம் வாயை திக்கு வைக்கும், பல்லு உடைக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை கேளுங்க, அதை யூடியூப்பில் கேட்டுட்டு வாங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை, காத்தால ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை கேட்டுட்டு வாங்க. முருகனின் அருள் உங்களுக்கு சங்கடத்திலிருந்தும் அனாவசியமான வார்த்தை விரயங்களிலிருந்தும் காப்பாற்றும்.
தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் தொலைபேசி எண்கள் இருக்குது. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.